எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தில் பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் கொண்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. குறிப்பாக அக்டோபர், நவம்பர் மாதங்கள் செங்கண்ணின்ற முன்சூன் பகுதிகளில் இருந்து டிசம்பர் டு பிப்ரவரி என்ற பிரதேச பகுதிகளில் பார்க்கின்ற பொழுது கூடுதலாக வடகிழ் பருவப்பெயர்ச்சிகளால் கூடுதலான மழை வீழ்ச்சி பெறுகின்ற காலப்பகுதியாக காணப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் வந்து எங்களுக்கு கூடுதலான வெள்ளப்பெருக்கு உட்படுகின்ற பிரதேசமாக யாழ் மாவட்டம் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் வந்து எங்களுக்கு கூடுதலான வறட்சியும் கொண்ட காலநிலை காணப்படுகின்ற பிரதேசமாகவும் காணப்படுகின்றது. பிரதானமாக யாழ் மாவட்டத்தை பொறுத்தளவில் வந்து வறட்சியும் வெள்ளப்பெருக்கும் பிரதானமான ஒரு அனர்த்தங்களாக காணப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக வந்து மின்னல் மற்றும் சூறாவளி தாக்கங்களும் குறித்த காலப்பகுதியில் காணப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே பொதுமக்கள் வந்து குறிப்பாக தற்பொழுது நாங்கள் நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு கூடுதல் வறட்சியுடன் கூடிய ஒரு காலநிலை காணப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் வந்து வெப்பநிலை கூடுதலாக காணப்படுகின்ற பொழுது குறிப்பாக மக்கள் வந்து கூடுதலாக இந்த பகல் வேளைகளில் வந்து தங்களுடைய இயலுமானவரை தங்களுடைய நடமாட்டத்தை குறைக்கிறது என்றது மிக முக்கியமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் வந்து கூடுதலாக நீர் ஆகாரங்கள் அருந்த வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது. என்பதாக கூடுதலாக நீரிழப்பு இந்த காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. இதே நேரத்தில் வந்து அனர்த்த முகாமைத்துவத்தினுடைய நாங்கள் விழிப்புணர்வு என்ற வகையில் பார்க்கின்ற பொழுது நாங்கள் பல்வேறுபட்டமான பங்குதாரர்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வுகளை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் நாங்கள் பாடசாலை மாணவர்கள், சமூக மட்ட பிரதிநிதிகள் மற்றும் அலுவலகர்கள் என்ற வகையில் பல்வேறுபட்ட தரப்பினருக்கும் நாங்கள் விழிப்புணர்வுகள் தொடர்பாக நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இது பல்வேறுபட்ட அனர்த்தங்களையும் உள்ளடக்கியதாக காணப்படுகின்றது. இதே வகையில் வந்து முன்னாயத்தத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக வந்து எங்களுடைய யாழ் மாவட்டத்தை பார்க்கின்ற பொழுது 435 கிராம அலுவலர் பிரிவு காணப்படுகின்றது. 435 கிராம அலுவலர் பிரிவிலும் வந்து அனர்த்த முகாமைத்துவ குழுக்கள் வந்து நாங்கள் 435 கிராம அலுவலர் பிரிவிலும் உருவாக்கி இருக்கின்றோம். இதே நேரத்தில் வந்து மக்கள் வந்து அவசர நிலைமைகளின் போது எங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக தொலைபேசி இலக்கம் 077 395 78 94 என்ற இலக்கத்துடன் நேரடியாக எனக்கு மூலம் தொடர்பு கொள்ளலாம். இதே நேரத்தில் 021 222 1676 என்ற இலக்கத்துடனும் அல்லாவிடில் எங்களுடைய கோல் சென்டர் 117 என்ற இலக்கத்துடனும் மும்மொழிகளிலும் நீங்கள் தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே குறித்த அவசர நிலைமைகளின் போது மக்கள் உங்கள் தேவையான உதவிகளை குறித்த தொலைபேசி இலக்கங்களுக்கூடாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.